வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Gnana Bharatham யூடியூப் சேனல் வழியாக இந்த முறை kanchi mahan நடமாடும் தெய்வம் mahaperiyava நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை உங்களிடம் சொல்ல வந்திருக்கிறேன். மகா பெரியவரை வணங்கக்கூடிய, அவரை மானசீகமாக பூஜை செய்யக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே தெரியும். அவர் எப்பொழுதுமே மிக மிக நல்ல காரியங்களை தன்னுடைய பக்தர்களுக்கெல்லாம் செய்து வந்தார். அவரை நினைத்து பூஜை செய்தாலே போதும், அவரை நினைத்து பிரார்த்தனை செய்தாலே போதும், அந்த செயலை அவர் நிறைவேற்றி தருவார். இந்த முறை ஒரு சிறுவனுக்கு mahaperiyava நிகழ்த்திய அற்புதத்தை, அவனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த விதத்தை இங்கே கூறப்போகிறேன். ஒரு நாள் mahaperiyava kanchi மடத்திலே, சங்கர மடத்திலே அமர்ந்து தன்னுடைய பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருந்தார். வந்து வணங்கி கொண்டிருந்த பக்தர்கள் எல்லோருக்குமே ஆசீர்வாதத்தை வழங்கி கொண்டிருந்தார். அழுத கண்ணும் சிந்திய மூக்கும் என்பார்களே, அதே போல ஒரு சிறுவன் பரிதாபமான முகத்தோடு எதிரிலே வந்து நின்றான். பெரியவர் அவனை ஏறிட்டு பார்த்தார். என்னப்பா, என்ன விஷயம் என்று கேட்டார். அந்த சிறுவனுக்கு ஒரு பனிரெண்டு வயது இருக்கலாம். அவன் படபட படபடன்னு சொன்னான். பெரியவா, என்னோட அம்மாவும் தங்கையும் பம்பாயில் ஒரு தராத்தில் வேலை பார்க்குறா. என்ன மெட்ராஸில் ஒரு கான்வெண்ட்டில் சேர்த்து படிக்க வச்சா. நாலு மாதமாக எங்கள் அம்மா கிட்டே இருந்தும் தங்கைக்கிட்டே இருந்தும் ஒரு தகவலும் வரல பெரியவா. எனக்கு என்ன செய்கிறதுனே புரியலை. அதான் அந்த கான்வெண்ட்டை விட்டு உங்களை பார்க்க வந்துட்டேன். நீங்கள் தான் பெரியவா, எப்படியாவது அவளை கண்டுபிடிச்சி தரணும் என்று அவன் பெரியவரிடம் முறையிட்டான். பெரியவர் சற்று நேரம் அவனை கருணையோடு பார்த்தார். சரி, நீ இங்கேயே இரு, நான் சொல்கிறேன் என்று தன்னை கவனித்துக் கொள்ளும் தொண்டர்களிடம் அந்த பையனை அங்கே தங்க வைக்க ஏற்பாடு செய்யுமாறு கூறினார். பையனும் kanchi மடத்திலே அமர்ந்து தினமும் பெரியவரை பார்த்து கொண்டு அவரை வணங்கி கொண்டு அந்த kanchi மடத்திலே அவனால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருந்தான். கொஞ்ச நாள் சென்றது. பம்பாயிலிருந்து ஒரு பத்து இருபது பேர் கூட்டமாக மகா பெரியவரை தரிசனம் செய்ய வந்தார்கள். அவர்களெல்லாம் தரிசனம் செய்துவிட்டு ஒவ்வொருவராக ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வெளியே சென்றார்கள். அவர்கள் வெளியே சென்றபோது திடீரென மகா பெரியவர் தன்னுடைய தொண்டர் ஒருவரை கூப்பிட்டு, அவளையெல்லாம் உள்ளே வர சொல்லு என்று சொன்னதும் திரும்பி சென்றவர்களையெல்லாம் அந்த தொண்டர் பெரியவா கூப்பிடுறார் என்று கூறி கூட்டிக் கொண்டு வந்தார்.
வந்து நின்றவர்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து, உன் பேர் என்ன என்று கேட்டார். ஒவ்வொருத்தராக அதை போல தங்களுடைய பெயர்களை சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் திரும்பிச் சென்ற தங்களை கூப்பிட்டு மகா பெரியவர் பெயரை கேட்டு ஆசீர்வாதம் செய்கிறார், அருள் புரிகிறார் என்பதிலே மிகுந்த சந்தோஷம், மிகுந்த மகிழ்ச்சி. அப்படி பெயர்களை சொல்லி கொண்டு வந்த ஒருத்தரை பார்த்து, ஆ இரு இரு என்று அந்த சிறுவனை கூப்பிட்டார். அம்பி, அன்னைக்கு நீ சொன்னியோ இல்லையோ விவரம், அதை போகிற இவர்கிட்ட சொல்லு என்று சொன்னார். மீண்டும் ஒரு முறை தன்னுடைய அம்மாவும் தங்கையும் பம்பாயிலே வேலை பார்க்கிறார்கள், தான் சென்னையிலே கான்வென்ட்டில் படிக்கிறேன், அம்மாவிடமிருந்து நாலு மாதமாக தகவலே இல்லை, எல்லா விவரங்களையும் அந்த பெரிய மனிதரிடம் சொன்னான். அதை கேட்ட அந்த பம்பாய்க்காரர் பெரியவரிடம், பெரியவா, இவ அம்மாவும் தங்கையும் என்னோட ஆற்றுல தான் வேலை பார்த்துட்டு இருக்கா, இவ அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போய் நாலு மாதத்துக்கு முன்னாடி காலமாயிட்டா பெரியவா. இந்த பையனுக்கு நான் தகவல் தெரிவிக்கிறதுக்காக நான் வந்து தபால் போட்டேன், ஆனால் எந்த பதிலும் இல்லை. அதனால் அவனோட தங்கையை வச்சே நான் அந்த அம்மாவுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ உங்களை பார்த்துட்டு நான் சென்னைக்கு போய் இந்த பையனோட கான்வெண்ட்டில் கேட்கலான்னு நினச்சேன். பெரியவா ஆசீர்வாதத்தில் அந்த பையனை நான் இங்கேயே பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷம் பெரியவா என்று அந்த பம்பாய்க்காரர் சொன்னார். சரிப்பா, இந்த பையனை இனிமேல் பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, அவன் அம்மாவும் காலமாயிட்டான்னு சொல்கிறேன், அதனால் இந்த பையனை நல்லா படிக்க வச்சிரு, அந்த பொண்ணையும் நல்லா வளர்த்து நல்ல இடத்துல விவாகம் பண்ணி கொடு, இது உன்னோட கடமை, இதை நான் சொல்கிற கட்டளையாக நினச்சி ஏற்றுக்கோ, சரியா என்று சொன்னதும் அந்த பம்பாய்க்காரர் மிகுந்த மகிழ்ச்சியோடு அப்படியே ஆகட்டும் பெரியவா என்று காலிலே விழுந்து வணங்கினார். அந்த சிறுவனை பார்த்து புன்முறுவல் செய்த மகா பெரியவர், அம்பி, நீ இனிமேல் கவலைப்பட வேண்டியதில்லை, நீ இவரோட போ, அவர் உன்னை நல்லா படிக்க வைப்பார், நல்லா பார்த்துப்பார், உனக்கு உபநயனம் செஞ்சு வச்சு உன் தங்கைக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் நல்லா பார்த்துப்பார், நல்லா கல்யாணம் பண்ணி வைப்பார், கவலைப்படாத என்று ஆசீர்வாதம் செய்தார். தன்னை தேடி வந்த அந்த சிறுவனை அனுகிரகித்த kanchi பெரியவருடைய கருணையை என்னவென்று சொல்வது? யாராருக்கு எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பது அந்த நடமாடும் தெய்வத்துக்கு தெரியாதா? எப்பொழுதுமே தன்னை நம்பி வந்த பக்தர்களை அவர்கள் சிறியவர்கள் பெரியவர்கள் பணக்காரர்கள் ஏழைகள் என்ற பாகுபாடு பார்க்காமல், எந்த ஜாதி என்ற பாகுபாடு பார்க்காமல் அனைவருக்குமே தன்னுடைய கருணை மழையை பொழிவதுதான் அந்த ஆன்மீக மேகத்துக்கு, சங்கராச்சாரியார் எனும் கருணை தெய்வத்துக்கு வழக்கம். அனைவரும் அவரை வணங்குவோம். என்றும் அவர் நம்மளோடு இருந்து நம்மை காப்பாற்றுவார், அனுக்கிரகம் செய்வார்.
நீங்கள் அனைவரும் மறந்து விடாமல் gnanabharatham YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வந்தால் உங்களுக்கு மகா பெரியவர் பற்றிய அனைத்து பதிவுகளும் வந்து சேரும். அதை தவிர gnanabharatham வாயிலாக நான் வெளியிடக்கூடிய அத்தனை பதிவுகளும், ஜீவசமாதிகள் பற்றிய பதிவுகள், சித்தர்கள் பற்றிய பதிவுகள், கோவில்கள் பற்றிய பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். எனவே மறந்து விடாமல் gnanabharatham YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.